வெட்டுண்ட தலையை கையில் ஏந்தி தீயில் இறங்கிய சோழ மன்னன் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
அனபாய சோழரின் மரபில் வந்தவர்தான் புகழ் சோழன். இவர் மிக சிறந்த சிவபக்தர். சிவனை துதிக்காமல் இவருடைய ஒரு நாள் கூட கழியாது. சிவனடியார்களுக்கும் உதவிகள் பல செய்வார். ஒரு முறை புகழ் சோழன் தனக்கு கீழே இருக்கிற சிற்றரசர்கள் எல்லாரும் கப்பம் கட்டியாச்சான்னு தன் குறிப்பேட்டை எடுத்து சரி பார்க்கும் போது இன்னும் அதிகன் எனும் சிற்றரசன் மட்டும் கப்பம் கட்டலன்னு தெரிய வருது. அதிகன் தகடூரை தலைநகராக கொண்டு கொங்கு நாட்டை ஆண்டு வந்த சிற்றரசன். அதிகன் கப்பம் கட்டலன்னு தெரிஞ்ச பிறகு புகழ் சோழன் அதிகன் நாட்டின் மீது போர் தொடுத்துட்டு போறாரு. பயங்கரமாக போர் நடந்து முடியுது. அதிகனுடைய வீரர்கள் நிறைய பேர் தலை வெட்டப்பட்டு இறந்து போறாங்க. அரசன் அதிகன் போரில் தோற்று போய் புகழ் சோழனின் கைதியா ஆயிடுறான். அந்த கால போரின் விதிப்படி போரில் தோற்றவர்கள் தங்கள் வீரர்களின் தலைகளை கொண்டு வந்து அரசர் முன் வச்சு தங்கள் சார்பாக இத்தனை வீரர்கள் இறந்ததாக காட்டணும். அந்த மாதிரி அப்போது இறந்த வீரர்களின் தலைகளை கொண்டு வந்து ஒரு பெரிய வெட்ட வெளியில குவிச்சு வைக்கிறாங்க. புகழ் சோழன் அந்த தலைகளை எண்ணிக்கிட்டே வரும்போதுதான் அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. ஏன்னா அந்த தலைகளுக்கு நடுவே ஒரு சடைமுடி அணிந்தவரின் தலையும் இருந்துச்சு. அரண்டு போன புகழ் சோழன், தவறு இழைத்து விட்டேனே, என்னுடைய எம்பெருமானின் பக்தனை ஒரு சிவனடியாரை கொன்ற பழியை ஏற்றுக்கொண்டேனேன்னு பதறிய புகழ் சோழன் இனி தான் உயிர் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அடியார் தலையை ஒரு தட்டில் ஏந்திக்கிறாரு. தீ மூட்டி தட்டில் ஏந்திய தலையோடு தானும் தீக்குள்ள இறங்கி உயிரை விடுறாரு. இந்த புகழ் சோழ நாயனார் தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருத்தர்.